அமெரிக்காவின் ஐம்பது சதவிகித வரி விதிப்பால் திருப்பூர் போன்ற தொழில் நகரங்களான பல நகரங்கள் பாதிப்புக்கு உள்ளாகின்றன. ஒன்றிய அரசை கண்டித்து மத சார்பற்ற கூட்டணி தலைவர்கள் அனைவரும் சேர்ந்து இன்று காலை திருப்பூரில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தியுள்ளனர். இதில் திராவிடர் கழகத்தின் துணைத் தலைவர் கவிஞர் கலிப்பூங்குன்றன் கலந்து கொண்டு கண்டன உரையை ஆற்றியுள்ளார்.
பீகார் தலைநகர் பாட்னாவில் வாக்காளர் உரிமை பேரணியின் நிறைவு விழாவில் மக்களவையில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள், நான் வெளியிட்டுள்ள ஆதாரம் ஹைட்ரஜன் குண்டை போன்று வெடிக்கும், அதன் விளைவாக பாஜகவின் உண்மை முகம் முழு நாட்டிற்கும் தெரியும் என்றும் தெரிவித்துள்ளார்.
கோவில் நிதி உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு வரவேற்கத்தக்கது என்ற தலைப்பில் இன்றைய தலையங்கம் இடம்பெற்றுள்ளது. மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில் நிலத்தில் கல்லூரி கட்ட மாணவர்களின் நலனுக்காக இந்த நிதியை பயன்படுத்தலாம் என்ற உச்சநீதிமன்ற தீர்ப்பை வரவேற்று இன்றைய தலையங்கம் இடம்பெற்றுள்ளது.
போலி கடவுச்சீட்டு விசா வைத்திருந்தால் ஏழு ஆண்டு சிறை தண்டனை என்று உள்துறை அமைச்சகத்தின் கூடுதல் செயலாளர் நிதேஷ்குமார் லியாஸ் அறிக்கை விடுத்துள்ளார்.
இந்திய மக்களின் பணத்தில் ரஷ்யாவின் கச்சா எண்ணெயை வாங்குவதன் மூலம் பிராமணர்கள் பயனடைகிறார்கள் என்று அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் பொருளாதார ஆலோசகர் பீட்டர் நவரோ கருத்து தெரிவித்துள்ளார்.